ஃப்ரெண்ட்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி மாங்காய் ஊறுகாய் இன்ஸ்டண்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா துருவி செஞ்சது, கட் பண்ணி இன்ஸ்டண்ட்டாகவும் செய்யலாம். நிறைய பேருக்கு மாங்காய் பார்த்தாவே, மாங்காய் புளி யாராவது சாப்பிட்டாவே எச்சில் ஊறும். அது மாதிரி டெம்டிங்காக இருக்குல்ல, நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு மாங்காய் எடுத்துக்கலாம். அதில் எடுத்துட்டு நமக்கு தேவையான அளவுக்கு, இது வந்து நல்லா பெரிய சைஸ் மாங்காய்னா ஒரே ஒரு பீஸ் தான் எடுத்துக்கிட்டேன். அந்த ஒரு பீஸை நல்லா வந்து துருவிக்கிட்டேன். இந்த மாதிரி துருவிட்டு அது ரெடியாக எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணால், கடாயில் சாரி ரோலிங் ஆகுது, அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி அடிகனமான ஒரு கடாயை வச்சுக்கிட்டேன். அதில் நல்லெண்ணெய், ஊறுகானாவே நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெய் வந்து நல்லா ஊ ஊற்றிக்கோங்க. அது ஏன்னா அதில் வேகணும், அந்த அளவுக்கு வந்து எண்ணெய் நல்லா ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடு அதோட கடுகு வந்து ஆட் பண்ணணும். இப்போ எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டுட்டு நல்லா அது பொரிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கடுகுலேயே வெந்தயம் போட்டிருக்கனால இந்த ஊறுகாய்க்கு தனியாக வெந்தயத்தூள் போடலை. இது இன்ஸ்டன்ட் ஊறுகாய்னால வரமிளகாய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் வந்து அதே அளவுக்கு வந்து உப்பும் ஆட் பண்ணிவிட்டு அடுத்து துருவி வச்ச மாங்காவை இதில் போடுங்க. போட்டுட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி அது வேகிற அளவுக்கு டைம் கொடுங்க. இது மாதிரி கிளறிட்டே இருக்கணும். கிளறிட்டு அதில் இருக்க எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணணும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்து சுண்டணும், சுண்டி வரணும். இந்த பாருங்கள், இப்போ ஹாஃபாக சுண்டிடுச்சு. இது மாதிரி வந்துட்டால் ரெடி. இதை வந்து நீங்கள் சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டா டேஸ்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank.